Hi friends, good morning. Welcome to my Siva Rose Garden. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் அறுவடை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம கத்திரிக்காய் செடி நல்லா அழகாக பூத்து நிறைய காய் காய்ச்சிருக்கு, நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. நீங்களே பாருங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கத்திரிக்காய் செடி, அடுத்த கத்திரிக்காய் செடியில காய் இல்லை, பூ மட்டும்தான் பூத்துருக்கு. இப்பதான் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. அடுத்ததாக்குல ஒரு துளசி செடி நிற்குது. அப்படியே வாங்க அடுத்த செடிக்கு போவோம். இது மட்டும் லைட்டா நோய்பட்ட மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து கத்திரிக்காயில பூத்துருக்கு பாருங்க. சின்னதாக ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் விட்டுருக்கு. அடுத்தது ஒரு மொட்டு வச்சிருக்கு. அடுத்த செடிக்கு போவோம். அடுத்த செடியில நிறைய பிஞ்சு விட்டுருக்கு, நிறைய பூக்களும் இருக்கு. பார்ப்போம். இதுல ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. செடி பாருங்க எவ்வளவு அழகா செழிப்பா வளர்ந்துருக்குன்ட்டு. இது அடுத்த செடியில எவ்வளவு பிஞ்சு இருக்குன்ட்டு கத்திரிக்காயில பறிச்சுக்கலாம். நான் தெரிய மாட்டேனா? அடுத்து பாருங்க இன்னொரு கத்திரிக்காய் செடி. அதுலயும் நல்லா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நிறைய பூ பூத்துருக்கு. செடியும் நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு பிஞ்சு விட்டுருக்கு, அங்க ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த கத்திரிக்காயை பறிச்சுக்கலாம். அடுத்த செடி பார்ப்போம். அடுத்த செடியில கத்திரிக்காய் இல்லை பார்த்துக்கோங்க. 2-3 பிஞ்சு தான் விட்டுருக்கு. அதை அடுத்த அறுவடையில பார்ப்போம். இன்னைக்கு நம்மளோட கத்திரிக்காய் அறுவடை வந்து இவ்வளோதான். இவ்வளோ காய் பூத்துருக்கு. பார்க்கவே ஒரு அழகா இருக்கு கத்திரிக்காய், நல்லா வெள்ளை வெள்ளைன்ட்டு. அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்மளோட மருதாணி செடி எவ்வளோ அழகா செழிப்பா இருக்கு அப்படின்ட்டு. யாருக்கெல்லாம் மருதாணி வைக்க பிடிக்கும், செடி வளர்க்க பிடிக்கும்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்கு மருதாணி செடி, பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்துல ஒரு அழகான பிங்க் கலர் ரோஸ் பூத்திருக்கு பாருங்க. செம்மையா இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு மொட்டு இருக்குது. அப்படியே இங்க வந்தீங்கன்னா ஒரு செவ்வந்தி செடி இருக்குது. அழகான கலர், சூப்பரா இருக்குது பாருங்க. நல்லா விரிஞ்ச பிறகு உங்களுக்கு நாங்க காட்டுறோம் அடுத்த வீடியோல.
இங்க பாருங்க, நம்ம தோட்டத்துல ஒரு செவ்வாழை கொலை போட்டிருக்கு. அந்த பூவை நீங்க நம்ம அறுவடை பண்ண போறோம். எவ்வளோ அழகா போட்டிருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு செவ்வாழை. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா இதுல ஒரு குட்டி செவ்வாழை வாழை போட்டிருக்கு பாருங்க. அதுல ரெண்டே சீப்பு தான் இருக்குது. அதுவும் அழகா இருக்குது பார்க்கவே, குட்டியோண்டு சூப்பரா இருக்குல்ல. இப்போ நம்ம வீட்டுல ஒரு சப்போட்டா செடி நிக்கு பாருங்க, நல்லா அழகா செழிப்பா வளர்ந்துருக்கு. அதுல ஒரே ஒரு காய், ஃபர்ஸ்ட் காய் இப்பதான் காய்ச்சிருக்குது பாருங்க. அழகா இருக்குது பார்க்கவே, ஒரு அழகா இருக்கு. நம்ம வீட்டு தோட்டத்துல நம்ம ஒரு செடி வச்சு அதுல ஒரு காய் காய்ச்சா சந்தோஷம் தானே, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. அடுத்ததா ஒரு வாழை கொலை போட்டிருக்கு. இந்த வாழை வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. நல்லா அழகா போட்டிருக்கு பாருங்க. எவ்வளவு காய், எவ்வளவு சீப்பு கலத்திருக்கு, பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. நல்லா நல்லா பெரிய பூவு, நல்லா தாறு கலத்திருக்கு, சூப்பரா இருக்கு. அதையும் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். பூவை, வாழைப்பூ அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிடலாம். அடுத்து இன்னொரு வாழை கொலை போட்டிருக்கு. இதுவும் கற்பூரவள்ளி தான் பார்த்துக்காங்க. இதுவும் நல்லா தாறு கலத்திருக்கு. இந்த பூவையும் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுல ஒரு சீத்தா மரம் ஒண்ணு நிக்கு பார்த்துக்காங்க. காய்க்கவே இல்லை, இப்பதான் முதல்ல காய் பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு காய் மட்டும் காய்ச்சிருக்கு. இதுவும் நிறைய காய்க்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, நம்ம வீட்டுல பவளமல்லி செடி நிக்குது. எவ்வளோ பெரிய மரமா நிக்குது பாருங்க. எவ்வளோ பூ கீழே கொட்டி கிடக்குது பாருங்க. அவ்வளோ டெய்லி இவ்வளோ பூ பூக்கும் பார்த்துக்கோங்க. சூப்பரா இருக்கு செடி பார்க்கவே. ஒரு காலையில பார்த்து உதிர்ந்து கிடக்கும்போது பார்க்கவே வெள்ளை வெள்ளைன்னு நல்லா அழகா இருக்கும். இங்க பாருங்க, அழகான ரெட் ரோஸ். ரோஸ்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அழகா இருக்குது பார்க்கவே. ரெண்டு மட்டும் இருக்கு. அந்த மொட்டோட வெயிட் தாங்காம எப்படி தொங்குது பாருங்க. அது ப்ளூம் ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அழகா இருக்குது. அடி பக்கத்துல பாருங்க, அழகா ஒரு ரோஸ் செடி. இது வந்து லைட் பிங்க் கலர். இப்பதான் இது செடி வந்து தளிர் விடுது. அதுக்கு பக்கத்துல ஒரு செடி நிக்குது. அதுவும் light pink colour plus white, ஒயிட்ல light pink கலர்ல தெரியும். அதுவும் இப்பதான் துளிர் விடுது. இதுதான் இன்னையோட நம்ம வீட்டு அறுவடைகள், நம்ம தோட்டத்து அறுவடைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.